வணக்கம் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ ஓர் அழகான கவிதை உங்களுக்காக. இன்று இந்த வானம், பூமி, வாழுகின்ற உயிரினம், நீர், ஊற்று, நிலைநிற்கும் ஒளிச்சுடர், சில வேளைகளில் எல்லாமே மாறலாம். ஆனால் இந்த உலகத்தில் மாறாத ஒன்று எது தெரியுமா? இதோ அந்த கவிதை உங்களுக்காக. என்றும் மாறாத ஒன்று. கவிதை என்றும் மாறாத ஒன்று. காற்றே என்னை தீண்டும் காற்றே, கண்மணி அவளிடம் என் அன்பை சொல்லு. இதயம் துடிக்குது, நெஞ்சம் வெடிக்குது, உன் நினைவுகள் எல்லாம் அனலாய் கொதிக்குது. நாம் இணைந்து போவதால் யாருக்கு பாரம்? இரவுகள் எல்லாம் விடியாமல் போகுமா? நதிகள் எல்லாம் ஓடாமல் மறக்குமா? நஞ்சு போல் உலகம் வஞ்சிப்பது ஏனம்மா? கனவில் மட்டும் நம் வாழ்க்கை கைகள் கோத்து நடப்போமா? கனவில் மட்டும் நம் வாழ்க்கையா கைகள் கோத்து நடப்போமா? என் ஜீவன் உன்னோடு, உன் ஜீவன் என்னோடு. பிரிவு என்பது அன்பின் ஆழத்தை அளவிடும், அதனால் அன்பு உறுதியில் நிலையிடும். கண்ணீரில் நனையாத காதல் உண்டா? கண்ணீரில் நனையாத காதல் உண்டா? உலகம் பிரிக்க நினைத்தாலும் உள்ளூரும் காதலை பிரிக்க முடியுமா? பூமியும் வானமும் காற்றும் மேகமும் காணாமல் போனாலும் எம் காதல் மாறாது. கடலும் நதியும் வற்றி போனாலும், காலமும் யுகமும் கடந்து போனாலும் எம் காதல் மாறாது. அன்றும் இன்றும் என்றும் மாறாத காதல் மண்ணில் வாழும் நம் உயிருள்ள காதல். காற்றே என்னை தீண்டும் காற்றே, கண்மணி அவளிடம் என் அன்பை போய்ச் சொல்லு. இதயம் துடிக்குது, நெஞ்சம் வெடிக்குது, உன் நினைவுகள் எல்லாம் அனலாய் கொதிக்குது. நாம் இணைந்து போவதால் யாருக்கு பாரம்? இரவுகள் எல்லாம் விடியாமல் போகுமா? நதிகள் எல்லாம் ஓடாமல் மறுக்குமா? நஞ்சு போல் உலகம் வஞ்சிப்பது ஏனம்மா? கனவில் மட்டும் நம் வாழ்க்கையா கைகள் கோத்து நடப்போமா? என் ஜீவன் உன்னோடு, உன் ஜீவன் என்னோடு. பிரிவுகள் என்பது அன்பின் ஆழத்தை அளவிடும், அதனால் அன்பு உறுதியில் நிலையிடும். கண்ணீரில் நனையாத காதல் உண்டா? கண்ணீரில் நனையாத காதல் உண்டா? உலகம் பிரிக்க நினைத்தாலும் உள்ளூரும் காதலை பிரிக்க முடியாது. பூமியும் வானமும் காற்றும் மேகமும் காணாமல் போனாலும் எம் காதல் மாறாது. கடலும் நதியும் வற்றி போனாலும், காலமும் யுகமும் கடந்து போனாலும் எம் காதல் மாறாது.
அன்றும் இன்றும் என்றும் மாறாத காதல் மண்ணில் வாழும் நம் உயிருள்ள காதல். அன்றும் இன்றும் மாறாத காதல் இம்மண்ணில் வாழும் உயிருள்ள காதல். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் மட்டும் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.